இடி வந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்திருந்தாங்க தமிழ்நாட்டினுடைய பொறுப்பு டிஜிபிக்கு வந்து மற்றும் குடிநீர் நேருக்கு கொடுத்துருந்தாங்க சார்.
நேரு நேரு மேட்ரு. ஆ ஆமா சொல்லுங்க. ஆ ஆமா ரெண்டா.
அவங்க சொல்றதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா எட்நூறு கோடிக்கு மேலே வருது சார்.
ஆ சார், நேருட்ட எட்நூறு கோடி சொல்றீங்க, அஞ்சு லட்சம் கோடி வச்சிருக்காரு.
ம் ஆ இப்போ இந்த இடி கொடுத்த அப்போ அந்த அறிக்கைன்றது சும்மாவா சார்?
இதை யாரை ஏமாத்துறதுக்கு? ஈடியை பிடிச்சாலும் உள்ள போடணும் முதல்ல. ஐயா அஞ்சு வருஷம் ஈடிக்கு தெரியாதா?
ஆ
ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி எட்டு பேர் ஜேஇ ஏஇ இவர்களுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க. அதுல எட்நூத்தி ஐம்பத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் ஒரே வியாபாரத்துல. அஞ்சு வருஷத்துல மாசம் ஒரு வியாபாரம், ஐநூறு வியாபாரம்.
ம்
ஐநூறு வியாபாரம்னா ஒரு வியாபாரத்துக்கு தொள்ளாயிரம் கோடி, ஐநூறு வியாபாரத்துக்கு அஞ்சு லட்சம் கோடி. ஆசியாவுலேயே பெரிய ரைஸ் மில்லு நேரு வச்சிருக்காரு லால்குடியில்.
ஓ
அமெரிக்காவில் கன்ஸ்ட்ரக்ஷன் நெப்போலியன் ஒரு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஆயிரம் ஏக்கர்.
ம்
நீங்கள் திமுகவுக்கு நாலு பில்லர் இருக்கு, இந்த நாலு பில்லர் தான் திமுக நிற்கிது.
ம்
அது மெயின் பில்லரு நேரு பில்லர்.
ம் ஒன்றும் பண்ண முடியாது.
அதனால நேருவை அமித்ஷாலாம் நினைச்சா ஒன்றும் பண்ண முடியல.
இப்போ நேரு வந்து இந்த மாற்றுறதோ இல்லை அவர் மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறதோ குறைந்தபட்ச நடவடிக்கை எடுக்க எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஸ்டாலின் மீது கூட பண்ணுவாங்க, நேரு மீது பண்ண முடியாது.
அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லா?
அவ்வளோ பவர். தொள்ளாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்துருச்சு, நேரு திருடிட்டாரு. யார் சொல்றா? எடப்பாடி சொல்றாரு.
ம்
எடப்பாடி மீது பல ஊழல் வழக்கு இருக்கு. அடுத்து அண்ணாமலை சொல்றாரு.
ம்
அண்ணாமலைக்கு ஐயாயிரம் கோடி ரூபாய் சொத்து எப்படி வந்து இடி விசாரிக்குமா?
ம்
நயினார் நாகேந்திரன் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இருக்கும்போது அரசு நிலத்தையவே தொண்ணூத்தி வருஷம் லீஸுக்கு எடுத்து டிடிவி ஜெயலலிதாவோட விரட்டப்பட்டு பத்து வருஷம் எங்க தலைமறைவானாருன்னு தெரியும். ஓபிஎஸ் ஓபிஎஸ் ஊருக்கு கிணத்தையே தராதாள்.
ஆ
இவர்கள் தான் யாரை ஊழல் இருக்கிறாங்க நேரு. அதனால மக்கள் சிரிச்சுட்டாங்க, சட்டையே பண்றது இல்லை.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
Voice of Tamil Nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இடி வந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்திருந்தாங்க தமிழ்நாட்டினுடைய பொறுப்பு டிஜிபிக்கு வந்து இந்த மாதிரி இந்த குடிநீர் வ அதை நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் நேருக்கு கொடுத்துருந்தாங்க சார்.
நேரு நேரு மேட்ரு. ஆ ஆமா சொல்லுங்க. ஆ ஆமா ஆமா. ஆ ரெண்டா.
அவங்க சொல்றதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா எட்நூறு கோடிக்கு மேலே வருது சார்.
ஆ சார், நீங்க நேருட்ட எட்நூறு கோடி சொல்றீங்க, அஞ்சு லட்சம் கோடி வச்சிருக்காரு.
ம் ம் ஆ அஞ்சு லட்சம் கோடி.
ஆ எட்நூறு கோடி ஒரே ஒரு வியாபாரத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி எட்டு பேர் ஜேஇ ஏஇ இவர்களுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க.
ஆ ஆ ம் ம் ம்
அதுல எட்நூத்தி ஐம்பத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் ஒரே வியாபாரத்தில்.
ம்
இந்த நாலு அஞ்சு வருஷத்துல மாசம் ஒரு வியாபாரம்.
ம்
எத்தனை வியாபாரம்?
ம்
ஐநூறு வியாபாரம். ஐநூறு வியாபாரம்னா ஒரு வியாபாரத்துக்கு ஆயிரம் கோடி, தொள்ளாயிரம் கோடி, ஐநூறு வியாபாரத்துக்கு அஞ்சு லட்சம் கோடி. உள்ளாட்சித்துறையில் வருகிற பணம் அப்படியே மொத்தமாக எங்கே போகுது? நேரு வீட்டுக்கு போகுது. ட்ரூ வேல்யூ பில்டர்ஸ்ன்னு ஒரு அம்ம ஒரு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சுருக்காங்க. அங்கே தான் உள்ளாட்சி சம்மந்தமாக எல்லா டெண்டரும் அங்கே தான் முடிவு பண்ணுறாங்க.
ஆஹா.
டிவிஹெச் எங்க டிவிஹெச் டிவிஹெச் பணம் தான் க என்ன ஆஸ்பத்திரி அது?
ஆ. ஆ. ம்.
தம்ப Chennai பூரா, Tamil Nadu முழுக்க காவேரி ஆஸ்பத்திரியாக இருக்குது.
ம். ம்.
எல்லாம் குறைஞ்சது அஞ்சு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டு, பத்து லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டு தான்.
ஆஹா.
இதெல்லாம் மக்கள் வரி வரியாக கட்டுறாங்கல்ல, வீட்டு வரி, நிலத்து வரி, சொத்து வரி, ட்ரைனேஜ் வரி கட்டுறாங்கல்ல.
ம்.
அது பூரா என்னவா மாறுது?
ம்.
காவேரி மருத்துவமனையாக மாறுது.
ம்.
ஆசியாவிலேயே பெரிய ரைஸ் மில்லு நேரு வச்சுருக்காரு லால்குடியில்.
ஓ! ஆ.
அமெரிக்காவில் கன்ஸ்ட்ரக்ஷன் நெப்போலியா ஒரு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஆயிரம் ஏக்கர், இப்படி பல ஃபார்ம் ஹவுஸ் எங்கே அமெரிக்காவில்.
ம். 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 ம்.
இந்த இவன் முட்டா பையன் நம்மால் வீட்டு வரி நிலத்து வரின்னு கட்டுறது பூரா போயிடுது.
ம். ம்.
நீங்கள் திமுகவுக்கு நாலு பில்லர் இருக்குது. அந்த நாலு பில்லர் தான் திமுக நிற்கிது.
ம்.
அது மெயின் பில்லரு நேரு பில்லர்.
ம்.
அதனால் நேருவை அமித்ஷாலாம் நினைச்சா ஒன்றும் பண்ண முடியல.
ஒண்ணும் பண்ண முடியாதா?
அமித்ஷாவுக்கு ஒரு ஆளை வச்சிருக்காரு.
ம்.
இப்போ பட்டேல் கம்பெனின்னு பாதாள சாக்கடை பூரா பட்டேல் கம்பெனி கொடுத்து குஜராத்துக்கு எடுத்துகிட்டு போய் அமித்ஷா செட் பண்ணிடுறான்.
ம்.
எப்படி?
ஆஹா.
ஆ பா ஏன் இங்கே ட்ரைனேஜ் போடுறதுக்கு ஆளே இல்லையா பாதாள சாக்கடைக்கு? குஜராத்தில் ஏன் கொண்டு வர்றாரு?
ம்.
ஆயிரம் கோடி ஒதுக்குற நீ எனக்கு ஐநூறு கோடி கொடுத்துட்டு நீ ஐநூறு கோடி எடுத்துட்டு அமித்ஷாவுக்கு இரநூத்தம்பது கோடி நீ ரெகுலராக போயிட்டே இருக்கே, என்ன காப்பாத்து அசைஞ்சு கூட கொடுக்கறது இல்லையா நேரு?
இப்ப இந்த இடி குடுத்த அப்ப அந்த அறிக்கைன்றது சும்மாவா சார்? ஒரு ஒரு ப
ஏன் சார் இதை யாரை ஏமாத்துறதுக்கு?
ஆ.
ஆ ஈடியை பிடிச்சாலும் உள்ளே போடணும் முதல்ல.
ம்.
ஆ ஐயா அஞ்சு வருஷம் ஈடிக்கு தெரியாதா?
ம்.
எத்தனை லட்சம் சார்? மத்திய அரசுக்கு தெரியாமல் அணுவும் அசையாது.
ஆஹா.
மத்திய அரசுக்கு தெரியாம அவ்வளோ டிபார்ட்மெண்ட் இருக்கு.
ம். ம். ம்.
சிபிஐ வச்சிருக்கான், ஐபி வச்சிருக்கான், இடி வச்சிருக்கான், எல்லாத்துலேயுமே புலனாய்வாளர் பக்கம் பக்கமும் அனுப்பிட்டே இருக்கான் டெல்லிக்கு.
வீடியோ வச்சிருக்கான். ம்.
அதாவது தலைமையில வச்சு ஏறி கொளுத்திடலாம்.
ம்ஹ்ம்.
இதெல்லாம் சும்மா ஏம. அதாவது என்ன நடக்கும்னா, ஜெயலலிதா கொடநாடு எஸ்டேட் வாங்க போச்சு, யாருக்கும் தெரியாது. ஏ கொ கொடநாடு எஸ்டேட் சுற்றி பார்க்கணும்.
ம்.
ஜெயலலிதா ஐயாயிரம் கோடி கொடநாடு எஸ்டேட் வாங்குறான்னு பத்திரிகையில் செய்தி வந்தால் என்ன ஆகும்? ஊட்டி மக்களுக்கு, ஆதிவாசி மக்களுக்கு நலத்திட்ட உதவி எப்படி என்ன கொடுப்பாங்க?
ம். ம். ம்.
ஓ தையல் மிஷின் கொடுப்பாங்க.
ம்.
ஒரு ஐம்பது பேர் கொடுத்துட்டு அந்த மாதிரி வீட்டுக்கு போயிடும். எதை சுற்றி பார்க்கறது?
கொடநாடு.
கொடநாட்டை சுற்றி பார்க்கறது.
ம்.
சுற்றி பார்த்து ஒரு தடவை இல்லை, மூணு தடவை அந்த அம்மா போனாங்க.
ஆஹா.
எங்கே? ஊட்டி. அதாவது நான் இப்போ ஊட்டியில் இருக்கேன். நான் வந்து தோட்ட தொழிலாளர் சங்கத்தினுடைய ஸ்டேட் செக்ரட்டரி பாமகவில் தொண்ணூற்றி ஒன்றில்.
ம்.
அப்போ அந்த அம்மா நீலகிரி முழுக்க சுத்திச்சு.
ஆஹா.
அப்போ தேவாரம் தான் முதல்ல சுற்றி ரவுண்ட் அடிச்சு பார்ப்பார். அப்போ நீ எஸ்டேட்டு வாங்குவதற்கு கிரேக்மோர் எஸ்டேட் அதுக்கு பேர். அந்த எஸ்டேட் வாங்குறதுக்கு முதலமைச்சர் எதுக்கு போகிறாங்க? அடிக்கடி நலத்திட்ட உதவி, தையல் மிஷின் கொடுக்குறது. இப்படித்தான் மக்களுக்கு ஒன்று ஒன்று ஒரு தகவல் போகும், இங்கே ஒரு தகவல் நடக்கும். இதுதான் அரசியல்.
ஆஹா. இப்போ நேரு வந்து இந்த மாற்றுறதோ இல்லை அவர் மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறதோ குறைந்தபட்ச நடவடிக்கை எடுக்க எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஸ்டாலின் மீது கூட பண்ணுவாங்க, நேரு மீது பண்ண முடியாது.
ஆ, அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லா?
அவ்வளோ பவர்ஃபுல்.
ஆ, செந்தில் பாலாஜிக்கே டஃப் கொடுத்துறதா சார் இவர்?
செந்தில் பாலாஜி அண்ணாமலை பணம் கேட்குறாரு, கொடுக்கல.
ஆ ஆ ஆ ஆ
ஆ அண்ணாமலை, நீங்கள் அண்ணாமலைக்கு பணம் கொடுத்துருந்தா செந்தில் பாலாஜி உள்ளே போயிருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம் ம் ம்
கட்டிங் கொடுக்கல. நேருவெல்லாம் கட்டிங். நேருவை சசிகலா வீட்டில் பார்த்த சாட்சிகள் இருக்கு. சசிகலா கூட காம்ப்ரமைஸ் வரும், பாஜக கூட காம்ப்ரமைஸ், காங்கிரஸோடு காம்ப்ரமைஸ்.
ஓஹோ.
திருடுறதை எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துட வேண்டியதானே.
ம் ம்.
அதனால நேரு பக்கம் யாரும் போக மாட்டாங்க.
இப்போ இதன் மூலமா இந்த திமுக ஆட்சிக்கு ஒரு கெட்ட பேர் வரும், ஆட்சியில வந்து வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் வராது, மக்கள் மத்தியில ஊழல்லாம் பேசப்படும் பொருளா மாறும்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்றாங்க இல்லையா? அதெல்லாம் எடு எடுபடி.
இல்லை எதிர்கட்சி பூரா ஊழல் தானே. நீங்கள் நான் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்துருச்சு, நேரு திருடிட்டார், யார் சொல்கிறா?
ஆ
எடப்பாடி சொல்கிறாரு.
ம்
எடப்பாடி மீது பல ஊழல் வழக்கு இருக்குது.
ம் ம்
அடுத்து அண்ணாமலை சொல்கிறாரு. அண்ணாமலைக்கு ஐயாயிரம் கோடி ரூபாய் சொத்து எப்படி வந்து இடி விசாரிக்குமா?
ம்
நயினார் நாகேந்திரன் ஆர டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருக்கும்போது அரசு நிலத்தையவே தொண்ணூத்தொம்பது வருஷம் லீஸுக்கு எடுத்தவர் எப்படி அமைச்சர்?
ம் ம்
ஆமாம். அடுத்து டிடிவி ஜெயலலிதாவோட விரட்டப்பட்டு பத்து வருஷம் எங்கே தலைமறைவானாருன்னு தெரியல.
ம்
அடுத்து யார்? ஓபிஎஸ். ஓபிஎஸ் ஊருக்கு கிணத்தையே தராத ஆள்.
ஆஹா.
இவர்கள் தான் யாரை ஊழல் இருக்கிறாங்க நேரு. அதனால மக்கள் சிரிச்சுட்டு அதெல்லாம் சட்டையே பண்றது இல்லை.
ஒரு பேட்
முன்னால் ஊழல் பின்னால் ஊழல், முன்னால் ஊழலை இன்றால் இந்நாள் ஊழலை முன்னால் ஊழல் பேசுவதை
ஆ ஒரு பேட்டியில கே என் நேருகிட்ட கேட்பாங்க, யாருக்கிட்டுமே இல்லாத கார் உங்ககிட்ட இருக்குதாமேன்னு கேட்கும்பொழுது அவர் ரொம்ப கேஷுவலா, அது வெளிநாட்டுல இருந்து வாங்கணும், அதை யாரும் இல்லாத கார், அதை போய் பெருசா பேசுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த கோ அந்த காருடைய மதிப்பே ரெண்டு கோடிக்கு மேலதான் இருக்கும் அந்த மதிப்புலாம். ஆனா அவங்க அதை பொதுவெளியில கேட்கும்போதுமே ஒரு கேஷுவலா கடந்து போறாங்கன்னா அந்த ஒரு தைரியம் எப்படி சார் உருவாகுது அவங்களுக்கு?
இங்க மக்களுக்கு அரசியலும் அறிவும் இல்லைங்கிற தைரியம் தான்.
ஆஹா.
அரசியலும் அறிவும் இல்லை.
ஆ ஆ ஆ
இவனுடைய ஐநூறுரூவா கொடுத்தா ஓட்டு போட்டுருவான். இவனுடைய லைஃபே ஐநூறுரூவா தான். ஓட்ட ஓல்டு மங்கு குவார்டரு, காக்கா பிரியாணி, கோழி கூட தேவையில்லை.
ஆ ஆ
காக்கா பிடிச்சி சுட்டு கொடுத்தீங்கன்னா அதில் பிரியாணி போட அதை சாப்பிட்டு போயிடுவான்.
ம்
அப்போது இது அத்தனையும் எங்கே நடக்குதுன்னா தலித் மக்கள்கிட்ட தான் நடக்குது.
ம் ம்
இந்த தலித் மக்கள் தான் இந்த திமுக அண்ணா திமுகவுடைய ஓட் பேங்க்.
ம்
ஒரு லாரியை கொண்டு போய் ஆளை ஏற்றுனோம்னா எங்கே போகிறான்?
ம் ம்
செட்டியார் தெருவுக்கு போக முடியுமா? ஆ இல்லை நாடார் தெருவுக்கு போக முடியுமா?
ம்
வேற எங்கே போவான்? முதலியார் தெருவுக்கு போக முடியுமா? எங்கெங்க ஒரு ஆள் இருக்கான்?
காலனிக்கு போகிறாங்க.
ஆ இதை இந்த தலித் தலைவர்களே செய்யல.
ம் ம்
தலித் தலைவர் என்று சொல்லப்படுகிற இவர்களுக்கே அந்த நோக்கமே இல்லை.
ம்
எம்பியா இருக்காரு ரவிக்குமார்.
ம்.
ரவிக்குமார் திமுகவோட அதிகமாக கொள்ளையடிச்சிட்டு இருக்காரு.
என்ன சார் சொல்றீங்க?
திமுகவை விட அதிகமாக கொள்ளையடிச்சிட்டு இருக்காரு.
ம்.
சிறுபான்மை முஸ்லீமா நாகர்கோயிலிருந்து நாகப்பட்டினத்துக்கு வந்தார். நாகப்பட்டினம் பார்த்தது கூட இல்லை. அந்த ஏரியா ஏரியாவுக்கு எம்எல்ஏ யார்?
ம்.
ஷாநவாஸ்.
ஷானவாஸ்.
திமுகவை தூக்கி பிடிப்பதே ஷாநவாஸும் ரவிக்குமார் தான்.
ம். ம்.
எங்க புதுப்பேட்டையில் இடம் வாங்கி வீடு கட்டுறார் ரெண்டு கிரவுண்டு.
ம்.
இத்தனை கோடியில் கட்ட முடியும்? புதுப்பேட்டையில் ரெண்டு கிரவுண்டு வீடு கட்டிட்டு இருக்காருங்க ஷாநவாஸ்.
ம்.
சிறுத்தை தான் அடையாளம், வேற என்ன அடையாளம் இருக்கு?
ம்.
ஆக தலித்துக்கான அடையாளங்களை தலித்துக்கு எதிரானவர்களாக மாறி,
ம். அதுல வந்து திமுக அதிமுக விட இவங்க ஐக்கியமாயிடுறாங்க.
அவ்வளவுதான்.
இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்தில் இப்போதற்காக நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.